நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான்.
தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநில மாநாடு august21ஆம் தேதி Madurai paarapathi யில நடந்துச்சு. மாநாட்டுல லட்சக்கணக்கான ரசிகருங்க கலந்துகிட்டாங்க. மாநாட்டுல vijay ரேம்ப் வாக் போனாரு. அப்போ தொண்டருங்க முந்தி அடிச்சுட்டு vijay கிட்ட போனதால சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதுலயும் குறிப்பா bouncers ஒரு இளைஞரை குண்டுகட்டா தூக்கி கீழே வீசுனது கடும் சர்ச்சையாச்சு. கடும் ஆரவாரத்துக்கு அப்புறமா மாநாட்டுல vijay பேசினாரு. பாஜகவையும் திமுகவையும் கடுமையா சாடினாரு. குறிப்பா தமிழக முதல்வர் ஸ்டாலினை அங்கிள்னு கூப்பிட்டது ரொம்பவே சர்ச்சையாச்சு.
StalinUncle, what uncle is very wrong uncle. இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
vijay இப்படி பேசுனதுக்கு பல அரசியல் கட்சி தலைவருங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த வகையில இன்னைக்கு Madurai மடிசியா அரங்கில் நடந்த விழாவில் ஈரோடு திமுக MLA Chandrakumar கலந்துகிட்டாரு. விழா முடிஞ்ச சந்திரகுமார் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. முதல்வர் ஸ்டாலினை vijay அங்கிள்னு சொல்லியிருக்காருன்னு கேட்ட கேள்விக்கு சந்திரகுமார் கடுப்பாகி பதில் கொடுத்திருக்காரு.
ஒன்னே ஒன்று சொல்லிட்டா சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், அதுக்காக சூரியன் வந்து நாய் மேல கோவப்படுறது இல்லை, அவ்வளவுதான். அது நாயின்னு தெரியும், அதை ஏன் போய் நம்ம பெருசா எடுத்துக்கணும்? நம்ம சூரியன் உலகத்திற்கே வெளிச்சம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால அந்த வேலையை மட்டும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். எது சார்? சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுன்னு சொல்லி ஒரு உவமை சொல்லியிருக்கிறேன். அது நீங்க எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க சமூகத்துல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். ஆனா பொது மேடையில அரசியல் தலைவருங்க மாறி மாறி இப்படி பேசுறது பொதுமக்கள் மத்தியில பேசு பொருளாகி இருக்கு.